என்ன காலையில இந்த அம்மாவை துணியெல்லாம் துவைச்சு போடுங்கன்னு சொன்னா துணியெல்லாம் அப்படியே வச்சிருக்காங்க. என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. அம்மா அம்மா அம்மா
என்ன இவன் இப்படி கத்திட்டு இருக்கான்? இரியா வாரேன். என்னப்பா என்ன ஆச்சு?
அம்மா, உங்ககிட்ட காலையில நான் என்ன சொல்லிட்டு போனேன்?
என்னையா என்ன சொல்ற?
நேத்து உங்ககிட்ட சொன்னேன் துணி எதுவும் இல்ல துவைச்சு போடுங்கன்னு சொன்னேன். காலையில எந்திரிச்சு துவைக்கிறேன்னு சொன்னீங்க. இப்ப காலையில விடியும் போது நான் சொல்லிட்டு தானே போனேன், நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு சட்டை இல்ல துவைச்சு போடுங்க துவைச்சு போடுங்கன்னு. நேத்து கூட துணியை தான் இன்னைக்கும் போட்டுட்டு போனேன். துணியெல்லாம் துவைக்காம அப்படியே வச்சிருக்கீங்க. என்னதான் பண்றீங்க வீட்டுல?
ஐயோ, நம்ம தான் துவைக்கலான் இருந்தோம். அதுக்கப்புறம் வயிறெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குன்னு படுத்துட்டோம். ஐயோ, இப்போ என்ன பண்றது? ஏன்பா உன் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு நான் தான் இருக்கேனா? ஏன் உனக்கு பொண்டாட்டி நோட்டி இருக்காளே, அவ எதுவும் செய்ய மாட்டாளா?
மா, நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க வேற ஒருத்தவங்கள்ட்ட சொல்லுங்கன்னு சொல்லுங்க.
இங்க பாரியா, நான் காலையில துணியெல்லாம் துவைச்சு போறேன்னு தான் சொன்னேன். ஆனா உன் பொண்டாட்டி தான் என் புள்ள துணி என் புருஷன் துணியெல்லாம் எனக்கு துவைக்க தெரியும், உங்க வேலைய உங்க புள்ள துணியும் உங்க மாப்பிள்ளை துணியும் துவைச்சுக்கோங்க நாங்க. நான் சரி அவங்க புருஷன் மேல அக்கறையா இருக்கலாம் அவங்களே பாத்துக்கிட்டுன்ட்டு விட்டுட்டேன்.
சொன்னியா துணி துவைச்சு போடுறேன்னு?
ஆமாம் மாமா, துவைச்சு போடலான்னு இருந்தேன்.
துவைச்சு போலான்னு இருந்த துவைக்கல.
இல்லை துவைக்கலான்னு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னு படுத்துட்டேன். அப்புறம் அப்படியே தூங்கிட்டேன்.
ஏமா, நான் உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னா நீங்க செய்யுங்க சரியா? அதை விட்டுட்டு அவங்க கிட்ட சொன்னேன் இவங்க கிட்ட சொன்னேன், அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்கன்னு நீங்க பாட்டுக்கு ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுக்கோங்க. வெளியே போற ஆம்பளைக்கு ஒரு நல்ல சட்டை கூட இல்ல. வேலைக்கு போற இடத்துல கேக்குறாங்க, என்னன்னே காலர்லாம் இவ்வளவு அழுக்கா இருக்குது, என் துணியெல்லாம் துவைச்சு போட்டு வர மாட்டீங்களான்னு. என்னதான் பண்றீங்க, ஏன் இப்படி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
இங்க யாரியா, இங்க யாரும் போட்டி போடல. நான் ஒன்றும் போட்டி போட்டிருந்தேனே என் புள்ள துணியை மட்டும் துவைச்சு போட்டிருப்பேன். அப்படி ஒன்றும் நான் நினைக்கலையே, எல்லாரோட துணியும் தான் துவைக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு பாரு, பேத்தி அந்த மூத்திரமான துணியெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, அதுவும் துவைச்சு போடல, ஒன்றும் போடல, அது அப்படியே நாரிக்கிட்டு கிடக்குது. இந்த துணி இப்படி கிடக்குது. நான் எடுத்துட்டு போறேன்னு சொன்னதுக்கு வேணாம், நான் வாஞ்சியா துவைச்சறேன்னா சரி துவைக்கட்டும்ட்டு நானும் விட்டேன். கடைசியில தூங்கணும் நான் என்ன கனவா கண்டேன்? என்கிட்ட எல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வராதீங்கப்பா, என்னால முடியல சாமி, என்னால போராட முடியல. இந்த வயசுலயும் நான் வந்து வீட்டுல சும்மா ஒன்றும் இல்லை, இந்த வேலையை பார்க்கணும் அந்த வேலையை பார்க்கணும்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அப்ப நான் வீட்டுல என்ன சும்மா திருட்டு திருட்டு தூங்குறேன்றீங்களா? ஏம்மா நான் உன்கிட்ட எதுவுமே சொல்லலம்மா, நான் உன்னை பத்தி தப்பாவும் சொல்லலம்மா. நான் வீட்டுல சும்மா இல்ல, நான் வடையை சுட்டி எடுத்துட்டு போய் ரோடு ரோடா வித்துட்டு வரணும், அங்கிருந்து ஓடி வந்து வீட்டுல வேலை வெட்டிய பார்க்கணும்னு தாம்மா சொன்னேன். உன்னை நான் எதுவுமே சொல்லல ஆத்தா, நான் உன் பேச்சுக்கும் வரல உன் வீச்சுக்கும் வரல, என்னை விட்டுரு ஆத்தா. நான் ஒன்றும் வேணும்னு சும்மா ஒன்றும் இல்லை, நானும் டெலிவரி ஆகி வழியில தான் உட்காந்துருக்கேன்.
அப்படி இருக்குன்னு தெரியுதுல, அப்புறம் என்னதுக்கு உனக்கு பிரச்சனை? நீ பாட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதானே? எப்பயும் போல அம்மா துவைச்சு எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
என்ன
நான் வெளியே அந்த டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தேன். இவங்க வந்தாங்க, வந்து நின்றுட்டு உமா எல்லாரோட துணியை எடுத்துட்டு வாமா துவைக்கணும்னாங்க. என்கிட்ட மட்டும் கடமைக்கேன்னு சொன்னாங்க, துணி எடுத்துட்டு வந்து போட்டு துவைக்கணும்னு. அதனாலதான் என் புருஷன் துணி என் புள்ள துணி நான் துவைச்சிக்கிறேன்னு. அவங்களுக்கு அவங்க புள்ள நல்லா இருக்கணும், நம்ம எப்படி போனாலும் பரவாயில்லன்ற எண்ணம், அதனால தான் நம்ம கஷ்டப்படட்டும்ட்டு அப்படி சொல்றாங்க.
அவங்க அப்படி சொன்னாங்கல்ல, நீ சொன்னதை செஞ்சியா? துணியை துவைச்சியா?
அதான் உடம்பு முடியலன்னு படுத்துட்டேல.
அப்படின்னா நீ வாய்ஸ் உடல் விடாத சரியா? தயவு செஞ்சு உன்னால முடிஞ்சாதான் செய்ய, இல்லையா செய்யாத, என்னால முடியாதுன்னு சொல்லிடு. உன் வேலையை மட்டும் நீ பாத்துக்க, எனக்கு அவங்க பாத்துப்பாங்க.
மாமியார் மருமகனும் ஒரு காலத்துல அம்மா பொண்ணு மாதிரி இருந்தீங்க. இப்ப மாமியார் மருமக சண்டை வர அளவுக்கு பண்ணிட்டீங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காம தான் குடும்பம் நினைச்சு இருங்க. இல்லையா ஏதாவது பண்ணிட்டு எல்லாரும் எங்கிட்டாவது போங்க. நானே என் துணிமணியை துவைச்சுக்கிறேன்.
இங்கேரியா குடு குடு, நான் துவைச்சு எடுத்துட்டு வரேன். குடு மாமா, குடுங்க மாமா, நான் துவைச்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ சாமி, நீங்க ரெண்டு பேருமே என் துணியை துவைக்க வேணாம். என் புள்ள துணியும் கொடுங்க, நானே துவைச்சிட்டு வரேன்.
ஸோ இந்த பையன் வேலைக்கும் போயிட்டு வடையை வித்துப்புட்டு இங்கே வந்து ஐயோ என்ன இது போ. நல்லா இருக்க மாமா கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து நல்லா பிரச்சனையை பண்ணி விட்டீங்க. சந்தோஷமா இருங்க. ஆமாண்டி அம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். போதுமா? இன்னும் பொங்க வச்சு ஊருக்கே கொடுத்து கொண்டாடிடுற விடு. நான் இங்கே இருக்க வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என் பிள்ளைய தூக்கிக்கிட்டு நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன். அப்பதான் தெரியும் யாருமே என்னன்னு. பார்க்குறேன், இந்த வேலையை பண்ணுறேன். இவங்ககிட்ட எல்லாம் போயிட்டு பேச்சு ஏச்சு வாங்குறதுக்கு என் அப்பா வீட்டுக்கு போன மகாராணி கணக்கா நான் இருக்கலாம். பார்க்குறேன், பண்ணாம விட மாட்டேன். ஆமா ஆமா.
யோ, உன் நிலைமைய நினைச்சா சிரிக்கிறதா இல்ல வருத்தப்படுறதா அழுகுறதானே தெரியலையா. ஏயா இப்படி பண்ற? உனக்கு மட்டும் விதி சுத்தி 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 அடிக்குதியா.
ஐயோ நானே நொந்து போயிருக்கியா. நொந்து போன இடத்துல மருந்த போட்டு ஆத்தணும். இப்படி நக்கலை போட்டு வெறுப்பேத்த கூடாது.
சரி சரி, விடு விடு விடு, வருத்தப்படாத வருத்தப்படாத. இப்ப என்னதான் பண்றது? பொண்டாட்டி உன் கூட இருக்கும் போதும் உனக்கு பிரச்சனை, பொண்டாட்டி உன்னை விட்டு போய் மண்டைய போட்டதுக்கு அப்புறமும் பிரச்சனை. உனக்கு மட்டும் எப்படியா பிரச்சனை ரக ரகமா ஒவ்வொரு நாளும் ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி வந்து இறங்குது.
அவன் அவன் வீட்டை விட்டு வெளியே போனாதான் பிரச்சனைன்னு வரும். இவன் தடிக்க விழுந்தா கூட பிரச்சனை வர மாதிரி வீட்டுக்குள்ள பூந்து வந்து அடிக்கிற அளவுக்கு பிரச்சனை. நான் நினைக்கிறேன் உனக்கு வாய் சரியில்லையா? அட போங்கய்யா, ரத்தம் வாயில பொட்ட பொட்ட உட்காந்துருக்கேன். நீ வேற வாய் சரியில்லை வெங்காயம் சரியில்லைன்னு இருக்க.
ஆனாலும் இந்த இடத்துலயும் கூட ஆஸ்பத்திரிக்கு போனா 15 செலவாய் போயிட்டு நீ வீட்டுல இருக்க மஞ்சளை வச்சு அப்படியே ரத்தத்தை புடிச்சுக்கிட்டு நிக்கிற பாரு, அந்த இடத்துல நீ நிக்கிற.
ஆமா, எனக்கு தவம் பாரு இந்த இடத்துல புடிச்சுக்கிட்டு நிக்கணும்னு. அட போய, வெளியே போலான்னு பார்த்தா கும்பலே உட்காந்துக்கிட்டு கை கொட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ரத்த காயத்தோட வெளியே போனா என்ன ஏதுன்னு கேட்டா இந்த ஆறுமுகம் இந்த தண்ணி வண்டி போய் வீடு போது அடிச்சு போட்டான்னு சொன்னா எவனாவது என்ன மதிப்பானா? இதுக்கப்புறம் மதிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன உன்னை மதிச்சாங்க?
அப்படி சொல்லு அப்படி சொல்லு.
ரெண்டு பேரும் எனக்கு பிபியை ஏத்தாதீங்கய்யா. இதுக்கு இப்ப என்னதான் முடிவுன்னு சொல்லுங்கய்யா. நீ தான் கேட்ட வீட்டுல சமைக்கலான்னு போனா காலை வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வெடிக்குதுன்னு. அதனால வேலைக்கு ஒரு ஆள் வச்சா தூக்கி போட்டு அடிக்கிற அளவுக்கு பிரச்சனை வருது. இதுக்கு எல்லாம் ஒரே முடிவு.
என்ன இவனுக்கு சமாதி கட்டிடுறதா?
எனக்கு சமாதி கட்டிவிட்டு இந்த வீட்டுல நீங்க ஆட்டையை போட்டுக்கா. அது மட்டும் நடக்காதுடா, அது மட்டும் நடக்காது.
யோ பாய், சொல்லி அதுக்கு ஒரு முடிவு சொல்லியா? என்னையா பண்றது? வாய்க்கு ருசியா வக்கனையா வேணுன்ற, ஹோட்டல்ல காசு செலவாகுன்ற, வீட்டு வேலை வச்சாலும் செலவாகுன்ற, இப்ப என்ன பண்றதுனா என்ன பண்றது? யோ பேசாட்டுக்கு பொண்டாட்டி இருந்தா நம்மள அனுசரிச்சு நடந்துப்பாங்க, நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நீ பேசாட்டுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்க.
ஆமையா, இதுதான் சரியான யோசனை. கல்யாணம் பண்ணிக்க. அதான் அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்காங்களே, பொண்டாட்டி செத்தா அடுத்த நாளே அடுத்த கணமே புருஷன் புது மாப்பிள்ளன்னு.
யோ என்னங்கய்யா சொல்றீங்க? ஆமாய்யா, உன் தொல்லையெல்லாம் வீட்டுக்கு வேலைக்கு வரவங்களாலே தாங்க முடியலன்னா வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தா தான் முடியும். அதனாலதான் சொல்றேன், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க. அதுதான் கடைசியிலே ஒரே ஒரு முடிவு.
அடுத்த புள்ள வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க.
அப்படின்னா செலவாகாதையா? ஒரு செலவு ஆகாது. நீ 5000 ரூபாய்க்கு வாங்கி போட்டாலும் ஒரு மாசத்தை ஓட்டிடலாம். அப்ப பொண்ணுக்கு எங்கேயா போறது?
அவ்வளவுதானே, பொண்ணு தேடிடுவான்.
அப்படியா? நல்லா வாய் கைய வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்க பொண்டாட்டியா, அதுவும் நான் பேசுனா என்கிட்ட திருப்பி எதிர்த்து பேசாத அளவுக்கு ஒரு பொண்ணா பாருங்கயா.
அப்படின்னா ரொம்ப அடக்கமான பொண்ணா கேக்குறேன்றீங்க.
ஆமையா.
அப்படின்னா சுடுகாட்டுல தான் அடக்கம் பண்ணின பொண்ணா பார்த்து எடுத்துட்டு வரணும். அடக்கமான பொண்ணு வேணும்னா.